உனக்கு ரெட்டை உள்ள கொடுத்துருவாரு.
என்னடி?
தோழிமா.
என்னம்மா?
என்ன அழகு உன்னை பார்க்கும் போது எனக்கே அம்புட்டு ஒரு பொறாமையா இருக்கு. நான் சொல்லிட்டு போல தூங்குனவங்க கூட எந்திரிச்சு உட்காருவாங்க சொன்னேன்ல, அதே மாதிரி எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க பாரு.
ஆமா, அடியே என்னைய பார்த்த வண்ண பெருசு சிறுசு எல் பெருசு சிறுசு எல்லாத்துக்கும் எந்திரிக்கணும்டி.
ஆனா உண்மைக்கு நீ எரும மாடு பொம்பளை பிள்ளை அவு பெருசு என்ன அது எந்திரிக்கணும்னா அப்படி சொல்றியா?
மனசுல ஆசை.
சரி, அவுத்து விட்ட மாடு மாதிரி இப்படி தெரியலையே, ஒரு பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்கமா இருக்கணும்னு அறிவு இல்லையா?
ஏண்டி அப்படி பேசுற? அடே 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 ஐயோ அப்பா அம்மா இருக்காங்க.
டான்ஸ் யார் சொல்றது?
அதை மட்டும் தடவுறியா? நான் சும்மா வாங்க. ஏண்டி
ஏண்டி எரும மாடு, ஒரு ஆம்பளை பையன் தூக்கிட்டு போறேன், கொஞ்சம் கூட சொர்ணமே இல்லாம நிக்கிற, வெக்கமா இல்ல?
அப்பா நீ ஒரு மா அடியாய் தூக்கிட்டு போய் செஞ்சா செஞ்சுட்டு போறேன். என்ன மன என்ன மோசம் போச்சு? இல்லை என்ன மோசம் போச்சுன்னு கேட்குறேன்.
செஞ்ச பொம்பளை பிள்ளை பிறந்தா அச்சம் மடம் யானம் பயிர் பெருக்கணும்.
உன்னைய மாதிரி என்னால் இருக்க முடியாது.
ஆ, நீ பொம்பளைய பூலான் தேவியானே தெரியல எனக்கு.
ஆமாம் அவன் சரி. ஏண்டி அப்படி பேசுகிற தரணி?
ஆ சரிடி இருக்கட்டும்டி.
ஆ
ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் வருத்தமா இருக்கியே, ஏண்டி?
மனசே சரியில்லடி.
இருக்கும் போது என்னதான் ஆகுமோ தெரியல.
சொல்லுடி. அடி.
ஏன் இல்ல ஒரு பக்கம் சந்தோஷமா தானே இருந்த, ஒரு பக்கம் வருத்தமா இருக்கே, ஏண்டி என்னடி ஆச்சு?
ஆ ஆ ஆமாம் ஆமாம் மனசே சரியில்லடி.
ஏண்டி
இந்த ஆம்பளைய பூரா ரொம்ப மோசமுடி.
ஏன் அப்படி உனக்கு என்ன பண்ணாங்க?
ஆமாம் ஆம்பளை பார்க்க அதுவும் சிச்சி ஆ ஒரு சில ஆம்பளைய தாண்டி ஒரு சில ஆம்பளையனால ஆம்பளை வர்க்கத்துக்கே கேவலமுடி.
இங்க பாரு, ஆம்பளைங்க எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு சிலர் பண்ற தவறுக்கு எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, சரியா? ஆ என்ன கேவலம்?
ஆமாடி, போன வாரம் இருபத்தஞ்சு பேர் என்னை கெடுத்து விட்டு ஓடிட்டாங்கடி.
ஆ ஆ இருபத்தஞ்சு பேருக்கு எடுத்துட்டாங்களா?
ஆமா.
ஏண்டி ஒரு பொம்பளை சர்வ சாதாரணமா சொல்றிய, உனக்குன்னா வெக்கமா இல்ல?
ஆ ஏன் வைக்க?
ஆ இல்லடி, தமிழ்நாட்டினுடைய பண்பாடு என்னது
எதுக்குடி வைக்க? அடியே நானெல்லாம் நிறகமாயில குளிச்சவ, எனக்கு மான வெக்க ரோசா சூடு சொன்ன எல்லாத்தையும் உதுத்துட்டேன்டி.
பார்த்தா தெரியுது நல்லா.
நிறகமாயில குளிச்சவளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆளை பாரு ஆள்.
ஆ
அப்படிலாம் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டுடைய பண்பாடு என்ன?
இங்க பாரு, ஒன்னே மாதிரி என்னால் இருக்க முடியாது.
ஒருத்தருக்கு ஒருத்தி தானே சொல்லியிருக்காங்க. ஆ
இருபத்தஞ்சு பேர் இல்லை ஐம்பது பேர் உடந்த கெடுத்துட்டு போறாங்க. என்ன மோசம் போச்சு? என்ன
இல்லடி உனக்கு எடுத்தாங்க சொல்றீல.
ஏண்டி அப்ப நான் ஒரு நாளைக்கு
ஏ எரும மாடு, அப்புறம் எனக்கு அண்ணி வேணுமா?
இருடி, இங்க வாடி.
போடா.
ஏய் இங்க வா, இங்க வாடி வாடி.
அடே என் வீட்டுக்காரர் சங்கடப்படுவாருடா.
நான் அப்படிலாம் பெண்கள்லாம் இருக்காங்க, அப்படிலாம் அசூசம்லாம் பண்ண மாட்டேன்.
சரி சரி ஆ சரி
ஆனால் உலகத்தில் நான் எத்தையோ பெண்கள்லாம் பார்த்துருக்கேன், உன்னைய மாதிரி அழகான பெண்ணை பார்த்ததில்ல, சரியா?
ஆ ஆ ஆ சரி.
அதனால் நீ என்ன பண்ணுற, சிவகங்கை பஸ் ஸ்டாப்பில் போய் டவுன் பஸ்ஸில் போய் ஏறிடாத.
ஏண்டி தங்கம்?
இதுக்கு ரெண்டுக்கு லக்கேஜ் போட்டுருவாங்க.
அடே ஐயோ ரெண்டுக்கு லக்கேஜ் ஓடுவாங்களா?
அப்புறம் எனக்கு அண்ணி வேணுமா?
எங்க என்னைய பிடிச்ச மாதிரி அவளை பிடி பாப்பா.
ஒன்று என்னைய சொல்லு, என்னையா நீ சொல்ற? ஆ
என்னைய மட்டும் சும்மாவா வச்சு விட்டுருக்காங்க? தெருவுலையா வச்சு விட்டுருக்காங்க?
நீ அப்படி தெரியும். ஏண்டி ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிச்சு நல்லா இருக்க பாக்குறதுக்கு, லட்சணமா இருக்க.
ஆமா
ஐயோ சிரிக்காத, எந்திரிச்சு பாதி
சொல்லுடி.
சரி இப்படி கொணட்டு கொணட்டு ஏன் நீ எந்த ஊருக்காரி?
இந்த ஊர் தாண்டி.
ஏன் இந்த ஊரா?
ஆமா இந்த ஊரு தான்.
என்னடி சொல்ற, இந்த ஊருக்காரியா?
விளக்க மாதிரி பிஞ்சு போயிரு. மரியாதையா பேசு முதல்ல. என் ஊர்லயே வந்துக்கிட்டு எந்த ஊருக்காரன் கேட்குற?
ஏன்
ஏண்டி மானங்கட்ட ஈத்தர முகர இதை பாரு, முகர இத.
உனக்கு மட்டும் ஊர்னா அப்புறம் ஏன் ஊரு? பாரு, நான் இப்படிலாம் பேசினா நான் அப்புறம் சொல்லி கொடுத்துருவேன்.
ஆ ரொம்ப குளுக்காதடி, குளுக்காத. ஓ ஆ ஆமாம், இந்த வர்ற வழியில் முத வீடு எங்கள் வீடு தான்.
சரிடி, இந்த ஊருக்காரின்னு சொல்றீல, உன் வீடு எங்க இருக்கு? எங்க வர வழியில முத வீடு உன் வீடா?
வர்ற வழியில். ஆ ஆமாம் ஆமாம்.
ஓய், அங்க என்ன கண்ணை பார்த்து பேசிட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லடி. சரி, நம்ம எங்கேடி போக போகிறோம்?
காட்டுக்குள்ள போக போறோம்.
யார் யாரு?
அப்பா போய் கண்ணு கருத்துமா போய் காட்டுக்குள்ள போய் காவல காக்க சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஆமா, நம்ம வந்துட்டோம்ல. இனி இடத்தினுடைய தலைவி வள்ளி அம்மாவை பார்த்திருக்கியா?
ஆமா. அத்தி என்னடி சொல்ற?
ஆமா, அவங்க இங்க வருவாங்க.
வள்ளியம்மாவா?
வந்தா அடக்கொடக்கமா பேசணும்.
ஏண்டி
என்கிட்ட பேசுன மாதிரி அம்மாட்ட பேசணும்னு வச்சுக்கோங்க, உன்னை வேலையை விட்டு அப்பா சொல்லி தூக்க சொல்லிடுவாங்க.
ஏன் பேசுனா என்ன? ஆடே அப்பா, இங்க பெரிய கலெக்டர் பதவி கொடுத்திருக்காங்க. அரே உக்காடுறா, குண்டி வருத்தவன உக்காடுறா.
அப்படி சொல்லக்கூடாதுடி,
ஆல்ரவுண்டுக்கானுக்கு குண்டியை பாரு சண்டாளைங்க. ஐயோ அம்மா.
ஏய், அத பாக்காரி, பின்னாடி பார்க்க முன்னாடி வந்து
ஆ டேய் ஒழுக்கமா பேசு, உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
சரியா? அதுக்கு முன்ன பொம்பளை பிள்ளை ஒரு அடக்க உணவா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு, சரியா?
சரிடி சரிடி சரி.
இப்படித்தான் இங்க பாரு திறந்து போடுறது தெரியலையே, உனக்கு வெக்கமா இல்லை?
எங்கிட்டி திறந்துருக்குது?
இங்க பாரு, இந்த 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 ஏரியாவில் கவர் பண்ணணும், சரியா?
சரி சரி சரிடி.
அந்த பையன் கருவா பையன் உன்னை பார்த்த மணிக்கு தான் இருக்கான்.
இங்கிட்டு க இங்கிட்டு கவர் பண்ணனா இங்கிட்டு
ஐயா சீ கர்மம்.
இப்பாச மலர அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது.
வரவே வராது.
மேகலை, மணிமேகலை.
ஏய், உனக்கு உனக்கு மப்பாத்தான் இருக்கு.
சரி இருக்கட்டும், அம்மா வர மாதிரி இருக்கு.
அம்மா வாங்கம்மா.
அம்மா கூப்பிட்டுருமா?
அம்மா
அம்மா
அப்புறம்மா நல்லா இருக்கீங்களா?
அம்மா வணக்கம்மா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். அப்பா காவல் போச்சு எழுதியிருக்காரு.
ஆ ஆமாம்மா.
நம்ம காவல் சிறந்த காவல்.
சிறந்த காவல்.
அதை விட சிறந்த காவல் தமிழ்நாட்டின் காவல்துறை உலகத்திலே இரண்டாவது இடத்திற்காக பெருமை மகிழ்ச்சி.
இரண்டாவது காவல்.
அதை விட சிறந்த காவல் இராணுவ காவல்.
ஆமாம்.
மனைவியை பிரிந்து குழந்தைங்களை பிரிந்து நாட்டில் எல்லையில் சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் டீ தண்ணி இல்லாமல் கஷ்டப்படும் காவல் ஒரு மிகச்சிறந்த.
சரி.
அவங்க கஷ்டப்படும் நம்ம அன்னைக்கு சந்தோஷமா இருக்கோம்.
ஆஹா
அதை விட சிறந்த காவல் நமக்கெல்லாம் பக்கா மேலமாக இருக்கிற அற்புதமான காவல்.
சரி.
அதை விட சிறந்த காவல் அற்புதமான ஒலிபெருக்கி காவல்.
ஆமா ஆமா.
அதை விட சிறந்த காவல் அற்புதமான ரசிகரை காவல். எல்லா காவலையும் சேர்த்துக்கிட்டு நம்ம காவலுக்கு போவோமா?
சரி போலாமே.
குறிஞ்சியில பூ மலர்ந்தா சொல்லுவோமா, மாட்டு வண்டி பிடிக்க சொல்லுவோமா?
குறிஞ்சியிலே.
குறிஞ்சியில சொல்லுமா?
ஆ.
சரி. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறு குருத்த வட்டுரண்டி பறக்குதடி முன்னாலே,
போடு தான தானா ஒரு தந்தன தின்னா தான தானா தின்னா. குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே, விரைந்து வந்த சங்கு நாதம் முழங்குதடி மலையிலே. வெள்ளி மலை மான்கள் எல்லாம்
துள்ளுதடி மலையிலே.
விரைந்து வந்த சங்கு நாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் மனத்திலே. தேன் இருக்குது திரை இருக்குது வேடுவத்தினை குணத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் மனத்திலே. தேன் இருக்குது திரை இருக்குது வேடுவத்தினை புணத்திலே.
பூமியிலே பூமளந்து
குலுங்குதடி தன்னாலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மயில் நிலத்திலே. வேல் இருக்குது வில் இருக்குது வள்ளியதன் முகத்திலே.
மயில் இருக்குது கோயில் இருக்குது வெள்ளி மலை நிலத்திலே.
வேல் இருக்குது வில் இருக்குது வள்ளியதன் முகத்திலே. பச்சை மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசிலே. பச்சை மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசிலே.
குறிஞ்சியிலே பூமளந்து குலுங்குதடி தன்னாலே. போடு தான தானா போடு தந்த தின்னா தன் தான தானா போடு தந்த தான தானா போடு தந்த தின்னா தான தானா போடு தந்த தின்ன தின்னா தத்தின்னா
அவ்வளவுதான்.
அப்ப புடைக்கிறாளே.
சரிம்மா, இப்ப நம்ம வந்து
சரி.
குறிஞ்சியில பூ மலர்ந்துச்சு.
சரி.
பறவை விரட்டுவோமா?
விரட்டலாமே.
ஊரே விரட்டுனா இருக்கு.
ஆ, ஆ.
ம். ஏ மாமனுக்கு ஏங்கி மானாங்கிட்ட மல்லி சாதிக்க சொல்லுங்கடி.
ஆசோ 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 so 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 Madurai அழகரோ நான் மதுரை சொக்கரோ மல்லி மயிலு
கையில் எடுத்து வடிவேல கையில் புடிச்சு புள்ளி மயில் மேல் வந்த அழகனோ.
அமைஞ்சு அவனுக்குத்தான் இவ சமஞ்சா இதுக்குத்தான். ஆசோ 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 so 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 so.
போடு. எப்படி எப்படி? ஹே அம்மா.